வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முக்கியமான ஒரு ராஜதந்திர சந்திப்பு நல்ல சந்திப்பாக அமையக்கூடுமா அல்லது தோல்வியடையக்கூடிய மோசமான ஒரு சந்திப்பாக அமையுமா என்பது அந்த சந்திப்பு ஆரம்பிக்கப்பட்டு 2-3 நிமிடங்களுக்குள் தெரிந்துவிடும் என ஒரு புதிய கருத்தியலை பரவ விட்டபடி இன்று ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினுடன் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் தனது சந்திப்பை அலாஸ்காவில் நடத்தி கொள்கிறார். ஒரு வகையில் பார்த்தால் இது ஒரு வரலாற்று சந்திப்பு தான், அதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் இன்றைய சந்திப்பு ஆக குறைந்தது 25% தோல்வியடையும் அபாயத்தை கொண்டிருப்பதான ஒரு அவதான மதிப்பீட்டுடன் தான் ட்ரம்ப் புட்டினுடன் கைகுலுக்கி சந்திப்பை நடத்துகிறார். ஒன்றில் இன்றைய சந்திப்பு விரைவில் இன்னொரு சந்திப்புக்கு வழிவகுக்கும் எனவும், இல்லையென்றால் ரஷ்யா மீதான புதிய அமெரிக்க தடைகள், வரி உயர்வுகள், நேட்டோ காசில் அமெரிக்க ஆயுதங்களை உக்ரைனுக்கு விற்கக்கூடிய புதிய களைகட்டு நகர்வுகளை உருவாக்கக்கூடும். ஆனால் இப்போதைய நிலையில் ஒப்பீட்டு ரீதியில் தன்னை சமாதானத்துக்கான நோபல் பரிசாளராக காண விரும்பும் ட்ரம்ப் இந்த சந்திப்பை அதற்குரிய வகையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு கட்டத்தில் இருப்பதால் விளாடிமிர் புட்டினுடன் ஒரு வகையில் சமாதானத்தை இல்லையென்றால் சமரசத்தை தேடத்தான் முனைவார். இன்றைய சந்திப்பினூடாக விரைவில் உக்ரைனில் அமைதி ஏற்படும் என்ற ஒரு நம்பிக்கை வைப்பை வைத்திருந்தபடி ட்ரம்ப் அலாஸ்காவில் சந்திப்பை நடத்துவது மறைபொருளான ஒரு விடயமல்ல. இந்த சந்திப்பு இன்று தோல்வியில் முடிவடைந்தாலும் இல்லை என்றால் அடுத்த கட்ட வெற்றிக்கு நகர்த்தப்பட்டாலும் இந்த சந்திப்பின் ஆரம்பம் சில அறிகுறிகளை காட்டும் என்பது உணரக்கூடிய ஒரு விடயம். ட்ரம்பின் இந்த கருத்தியலானது அரச அறிவியல் குறித்த கூர்மதி நுட்பம் இல்லாத தமிழ் தேசிய அரசியல்வாதிகளுக்கும் எவ்வளவு தூரம் பொருந்திக் கொள்ளும் என்பதும் இங்கே ஒரு விடயம். ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் Anurakumara Dissanayake வை வன்னியின் உள்ளூர் மேடைகளில் கடுமையாக விமர்சித்துவிட்டு அவரை நேரில் சந்தித்துக் கொள்ளும் போது புன்சிரிப்புடன் நிழற்படங்களை எடுக்க போட்டி போட்டு அவ்வாறான நிழற்படங்களை குடும்ப உறுப்பினர்கள் தமது ஆதரவாளர்களிடம் காட்டி பெருமைப்படக்கூடிய அரசியல் விபத்து அரசியல்வாதிகள் உள்ளூரில் உசுப்பேற்றும் கருத்துக்களையும் வீராவேச முழக்கங்களையும் நகர்த்த தலைப்படுகின்றார்கள்.
அத்துடன் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் உள்ள வரப்பிரசாதத்தின் அடிப்படையில் உசுப்பேற்றல் உரைகளையும் தொடரத்தான் செய்கின்றார்கள். ஆனால் மறுபுறத்தே இவ்வாறான கூர்மதி நுட்பம் சாராத நகர்வுகளும் வெளிப்படுகின்றன. இதனால் ட்ரம்ப் இன்று புட்டினுடன் நகர்த்தக்கூடிய அரச அறிவியல் கூர்மதி நுட்பத்தை நிச்சயமாக தமிழ் அரசியல்வாதிகளும் கற்றுக்கொண்டே ஆக வேண்டும். குறிப்பாக ஆரம்பத்தில் இனத்தின் வீணவா சார்ந்து நின்ற Raviharan போன்றவர்கள் கூட இப்போது போட்டோஷூட் அரசியலுக்குள் நுழைவதான தோற்றப்பாடுகள் கவலைகளை ஏற்படுத்துகின்றன. சந்தர்ப்பவாத அரசியல் செய்யும் முக்கியமான தமிழ் தேசிய அரசியல் தலைகளை ஏற்படுத்தும் தாக்கங்களின் விளைவாக இவ்வாறான புதிய அரசியல்வாதிகளும் மடைமாற்றங்களுக்கு உள்ளாக்கப்படக்கூடும். இதற்கிடையே முத்தியன்கட்டு துன்பியல் சம்பவம் தொடர்பான முடக்க போராட்ட திட்டம் இன்று 15ஆம் தேதி என இருந்தாலும் இன்றைய மடுமாதா திருவிழா காரணமாக அது எதிர்வரும் 18க்கு மாற்றப்பட்டாலும் ஸ்ரீலங்கா தரப்புக்கு இந்த திகதி மாற்றம் முறையாக தெரியவில்லை போல் இருக்கின்றது. ஏனென்றால் தமிழரசு கட்சி ஸ்ரீலங்கா அரசு தலைவர் Anurakumara Dissanayake வுக்கு எழுதிய கடிதத்தில் 15இல் தான் போராட்டம் என குறிப்பிட்டிருப்பதால் ஸ்ரீலங்கா அரசு தரப்பும் அதன் பாதுகாப்பு தரப்பும் இன்றுதான் அந்த போராட்டம் என நினைத்து அதற்குரிய முன்னேற்பாடுகளை செய்திருக்கிறது. இதற்கு ஆதாரமாக நேற்று மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட ஸ்ரீலங்காவின் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஆனந்த விஜயபால கூட இன்றைய போராட்டம் தேவையற்ற போராட்டம் என கருத்து தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இதற்கிடையே முத்தியன்கட்டு சம்பவத்தின் மூலம் அங்குள்ள பழைய முகாம் அகற்றப்படும் விடயம் சிங்கள மக்களுக்கும் வெளிவந்திருப்பதால் தெற்கை பொறுத்தவரை இந்த சம்பவத்தில் ஒரு தமிழ் இளைஞர் பலியானதல்ல முக்கிய விடயம், மாறாக இந்த பழைய முகாம் அகற்றப்படுவதால் ஏற்படுத்தப்படும் விளைவுகளே முக்கியமாக பார்க்கப்படுகின்றன. குறித்த முகாமிலிருந்து தகரம் மற்றும் இரும்பு பொருட்களை எடுக்க சென்றவர்களில் ஒருவர் மரணித்ததான செய்திகள் சிங்கள ஊடகங்களில் வெளிவந்தாலும் இந்த செய்தியின் பின்னால் ஏன் இந்த முகாம் மூடப்படுகின்றது என்ற செய்தியே துருத்தி கொண்டிருக்கின்றது. இதனால் தான் இப்போது இந்த விடயத்தில் அரசு தலைவர் Anurakumara Dissanayake ஒரு அவசர தலையீட்டை செய்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் வடக்கு கிழக்கில் தற்போது உள்ள இராணுவ முகாம்களையோ அல்லது காவல் நிலையங்களையோ தேவையேற்று அகற்ற வேண்டிய அவசியம் இல்லை என அவர் தனக்கு கீழே உள்ள பாதுகாப்பு அமைச்சுக்கு திடீர் ஆலோசனை ஒன்றை வழங்கியுள்ளதாக தெரிகின்றது. EKDR தரப்பை பொறுத்தவரை இலங்கை தீவின் அந்நிய செலாவணி வருமானத்தை பெருக்குவதற்காக அந்த தீவில் வணிக ரீதியாக கஞ்சா பயிரிட அனுமதித்த விடயம் பூமராங் தடியாக அரசாங்கத்தை தாக்க தலைப்படுகின்றது. இலங்கை ஏற்கனவே போதைப் பொருளின் பிடியில் உள்ள நிலையில் அந்த தீவையும் போதைப் பொருளையும் பிரித்து பார்க்க முடியாது என்ற யதார்த்தம் கசப்பாக தொடரும் நிலையில் நாட்டில் வணிக ரீதியாக கஞ்சா பயிரிடுவதற்கு AKDR அரசாங்கம் அனுமதித்துக் கொள்வது பௌத்த பீடங்களையும் அதிர்ச்சி அடைய வைப்பதால் இப்போது அஸ்கிரிய பீடம் இந்த முடிவுக்கு கடும் எதிர்ப்பை தெரிவிக்கின்றது. முன்னைய Ranil Rajapaksa அரசாங்கமும் உள்ளூரில் கஞ்சாவை பயிரிட முயன்ற போது தமது பௌத்த பீடம் இதனை எதிர்த்த நிலையில் இப்போது AKD தரப்பு இவ்வாறு செய்வதை அனுமதிக்க முடியாது என அஸ்கிரிய பீடம் கண்டியிலிருந்து சீறியுள்ளது. இலங்கையில் போதைப்பொருள் அச்சுறுத்தல் ஏற்கனவே ஒரு பேரழிவாக மாறியுள்ள நிலையில் மீரிகம பகுதியில் 64 ஏக்கர் பரப்பளவில் கஞ்சா பயிரிடுவதற்கான திட்டத்திற்கு அரசாங்கம் ஒப்புதல் வழங்கியதை ஏற்க முடியாது என்பது அஸ்கிரிய பீடத்தின் வாதமாக உள்ளது. AKDR தரப்பில் இந்த கஞ்சா வளர்ப்பு திட்டத்திற்காக 7 வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஏற்கனவே பொறுக்கி எடுக்கப்பட்டுள்ளனர். முதல் கட்டத்தில் ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் 6 மாத காலத்துக்கு இலங்கையில் கஞ்சாவை பயிரிட்டு அறுவடை செய்வதற்கு உரிமம் வழங்கப்படுகிறது. அவர்களின் கஞ்சா சாகுபடி பெறுபவர்களை பார்த்துதான் அவர்களின் உரிமத்தை நீடிப்பதா இல்லையா என்பதை முடிவு செய்வோம் என AKDR அரசாங்கம் சொல்லிக் கொள்கின்றது. கஞ்சா செய்கை முதலீட்டாளர்கள் குறைந்தபட்சம் 5 மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டையும் ஸ்ரீலங்கா மத்திய வங்கியில் 2 மில்லியன் டாலர் உத்தரவாத பணத்தையும் கட்டுப்பணமாக வைத்திருக்க வேண்டும் எனவும் அரசு தரப்பால் சொல்லப்படுகின்றது. இந்த கஞ்சா வளர்ப்பு திட்டத்தின் கீழ் இலங்கையில் வளர்க்கப்படும் அனைத்து கஞ்சாவும் ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும் எனவும் அந்த கஞ்சா மருந்து உற்பத்தி மற்றும் ஆய்வுகூட சோதனைகளுக்கே பயன்படுத்தப்பட வேண்டும் எனவும் இலங்கையில் கஞ்சா வளர்க்கப்படும் பகுதிக்கு பாதுகாப்பு வேலி உட்பட்ட சிறப்பு பாதுகாப்புகள் எல்லாம் இருக்க வேண்டும் எனவும் அரசாங்கம் சில விதிகளை குறிப்பிட்டாலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் பாதாள உலகுடன் நாட்டின் காவல்துறை மாதிபரே தொடர்புபட்ட விடயம் அம்பலப்பட்டு அந்த காவல்துறை மாதிபர் பதவியிலிருந்து கடாசப்பட்டு புதியதொரு காவல்துறை மாதிபர் ஸ்ரீலங்காவுக்கு கிட்டிக் கொண்டுள்ள பின்னணியில் இலங்கை தீவில் காசை கொடுத்து எதனையும் சாதித்துக் கொள்ளலாம் என்ற கசப்பான நிலை இருக்கும் போது நெல்லுக்கு இறைத்த நீர் புல்லுக்கும் ஆங்கே புசிவது போல இலங்கையில் வளர்க்கப்படும் அனைத்து கஞ்சாவும் உள்ளூரில் ஒரு துளியும் கசியாமல் முழுக்க ஏற்றுமதிதான் செய்யப்படும் என்பதற்கு எந்த ஒரு உத்தரவாதங்களும் இல்லை. இந்த நிலையில் இந்த கஞ்சா செய்கை அனுமதிக்கப்படும் விடயம் தம்மை திருப்பி தாக்கிக் கொள்வதால் தான் அதனை திசை திருப்பும் வகையில் வடக்கு கிழக்கில் தற்போது உள்ள இராணுவ முகாம்களையோ அல்லது காவல் நிலையங்களையோ தேவையில்லாமல் அகற்றக்கூடாது என்ற ஒரு கட்டளை AKDR வழங்கப்படுவது போல தெரிகின்றது. அதாவது கஞ்சா செய்கை மீதான விமர்சனங்களை மடைமாற்றும் வகையில் AKDR மீண்டும் ஒரு முறை வடக்கு கிழக்கை மையப்படுத்திய பாதுகாப்பு படைய பிரசன்னத்தை கையில் எடுக்கக்கூடும். இதற்கிடையே யாழ்குடாவின் தீவகத்தின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை மீண்டும் காத்துக் கொள்வதற்காக படை சோதனை சாவடிகள் தீவக பகுதிக்கு வேண்டும் என்ற கோதாவில் சில குரல்களும் அதற்கு ஆதரவு வழங்கும் போராட்டங்களும் தலையெடுத்துக் கொள்வது வேறு விடயம். எதுவாரோ முத்தியன் கட்டு சம்பவத்தை மையப்படுத்திய போராட்டம் இன்று இடம்பெறவில்லை என்பதை இப்போது அரசு தரப்பு உணர்ந்திருக்க கூடும். இதனால் எதிர்வரும் 18இலும் இவ்வாறான முடக்க போராட்டம், அதாவது ஹர்த்தால் நடத்தப்படுவதற்கு எந்த காரணமும் இல்லை என்ற சுருதியை அரசாங்கம் நீட்சிப்படுத்தவும் கூடும். அரசு தரப்பை பொறுத்தவரை இதே போன்ற சம்பவங்கள் வடக்கு கிழக்கில் மட்டுமில்லாமல் ஏனைய மாகாணங்களில் இடம்பெற்றாலும் அந்த பகுதிகளில் உள்ள மக்கள் எல்லாம் இதற்கெல்லாம் ஹர்த்தாலை நடத்தி கொள்வதில்லை, முடக்க போராட்டங்களை நடத்தி கொள்வதில்லை என அரசு தரப்பு சப்பைக்கட்டு காரணத்தை குறிப்பிடுகின்றது. அத்துடன் முத்தியங்கட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய பழைய முகங்களை கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் இது போன்ற சம்பவங்களை தனியே தமிழர்களுக்கு நடப்பதாக இல்லையென்றால் இன மத தளத்தில் பார்க்கக்கூடாது என அரசாங்கம் பொய்ஞானம் பேசிக் கொள்கின்றது. இந்த நிலை மீண்டும் எதிர்வரும் 22இல் chemmani மனித புதைகுழி அகழ்வுகள் ஆரம்பமாக உள்ள பின்னணியில் நேற்று இந்த புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைகள் வடக்கில் இடம்பெற்ற போது மேலதிகமாக 8 வாரங்களுக்கு செம்மணியில் அகழ்வு பணிகள் தேவை என்ற விடயம் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஏற்கனவே அகழ்வில் கண்டெடுக்கப்பட்ட தடயங்களை மற்றும் உடல எச்சங்களை அடையாளப்படுத்துவது மிக முக்கியமானது எனவும், ஏற்கனவே இந்த chemmani புதைகுழி விடயத்தில் முன்னாள் லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ஷ அளித்த வாக்குமூலத்தில் செம்மணியில் 300 முதல் 400 உடல்கள் புதைக்கப்பட்டதாக கூறப்பட்டதால் இந்த அறிக்கையிடலுடன் சம்பந்தப்பட்ட இல்லையென்றால் இந்த அறிக்கையிடலில் அவர் கூறிய முன்னாள் படையமுகங்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்குமாறும் நீதிமன்றத்தில் கோரப்பட்டது. இதற்கிடையே இது தொடர்பான வாக்குமூலங்களை வழங்க வருபவர்களை ஸ்ரீலங்காவின் குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அச்சுறுத்ததாக கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து இந்த வாக்குமூலங்களை அனைவரும் நோக்கக்கூடிய வகையில் chemmani புதைகுழி பகுதியில் பகிரங்கமாக பதிவு செய்ய வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் செம்மணியில் கண்டெடுக்கப்பட்ட அனைத்து தடய பொருட்களை வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்புவது தொடர்பாக ஆய்வுகளை செய்யுமாறும் ஸ்ரீலங்காவின் சட்ட வைத்திய அதிகாரிக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனால் தமது நீதித்துறையின் ஒரு அங்கமாக யாழ் நீதிமன்றம் நேற்று வழங்கிய இந்த உத்தரவுகளை அரசு தரப்பு நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு தார்மீக கடப்பாடு தற்போது உருவாகியுள்ளது. ஆனால் இதனை அரசாங்கம் செய்யுமா என்பது ஒரு கேள்வி. ஏனென்றால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ரோம் சாசனத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் ஏற்கனவே ஒரு வளையத்தை நீட்டியிருக்கின்றார். இந்த வளையம் Anurakumara திசாநாயக்காவுக்கு ஒரு சவாலை ஏற்படுத்துவதால் நிச்சயமாகவே இந்த வளையத்தை அது புறந்தள்ளும் என்பதும் எதிர்பார்க்கத்தக்கது. ஏனென்றால் ரோம் சாசனத்தை ஏற்றுக்கொண்டால் இலங்கை தீவு தொடர்பான பொறுப்பு கூறலுக்காக முன்னாள் பழைய மற்றும் அரசியல் முகங்கள் அனைத்துலக விசாரணையை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலை உருவாகும் என்பதை AKDR அரசாங்கம் உணராமல் இல்லை. இதனால்தான் இந்த விடயத்தில் நிச்சயமாகவே AKDR தரப்பு என்ன முடிவு எடுக்கும் என்பது தமிழர்கள் ஏற்கனவே அறியக்கூடிய ஒரு விடயம் என்பதிலும் மாற்று கருத்துக்கிடமில்லை.
இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், உலக நிலவரங்களில் ஏற்கனவே சொல்லப்பட்டது போல அலாஸ்காவில் ரஷ்ய தலைவருடன் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் இன்று நடத்தும் சந்திப்பு மற்றும் பேச்சுக்களின் முடிவுகள் உலகத்தால் உற்று நோக்கப்படுகின்றன. உக்ரைன் மீதான 3 வருட கால கொடூரமான போருக்கு பின்னர் உக்ரைனின் தலைவிதியை மாற்றும் நாளாக இன்றைய நாள் வரலாற்றில் இடம் பிடித்துக் கொள்ளுமா என்பதை டொனால்ட் ட்ரம்பும் புட்டினும் இன்று அலாஸ்காவில் தீர்மானித்துக் கொள்வார்கள். இன்றைய பேச்சுக்களில் உக்ரைனின் மீதான ஒரு போர் நிறுத்தம் உருவாகும் வாய்ப்புள்ளதாக ஜெர்மனி குறிப்பிடுகின்றது. அலாஸ்காவில் டொனால்ட் ட்ரம்புடனான சந்திப்புக்கு பின்னர் ரஷ்ய அரசு தலைவர் நிபந்தனையற்ற பேச்சுக்களில் ஈடுபடுவார் என ஜெர்மன் சான்சலர் ஃப்ரெடிக் மெர்ஸ் நம்பிக்கையை வெளியிடுகின்றார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை 2019ஆம் ஆண்டுக்கு பின்னர் ரஷ்ய அரசு தலைவருடன் நடத்தும் நேரடியான பேச்சும் சந்திப்பும் இது. இந்த பேச்சு ஒரு படுதோல்வியாக அமையுமா அல்லது இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஐரோப்பாவில் பதிவாகும் மிகவும் உதிரக்களி மிகுந்த ஒரு மோதலுக்கு ஒரு தீர்வை கோடிட்டு காட்ட உதவுமா என்பது சில மணி நேரங்களில் உலகம் அறியக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். 19ஆம் நூற்றாண்டில் ரஷ்யா அமெரிக்காவுக்கு விற்ற அலாஸ்காவில் உள்ள இராணுவ தளம் ஒன்றில் தான் இந்த பேச்சுக்கள் இடம்பெறுகின்றன. இந்த தளம் பனிப்போர் காலத்தின் போது மிகவும் முக்கியமான மூலோபாய பங்கை கொண்டிருந்த நிலையில் இன்று ட்ரம்பும் புட்டினும் இந்த தளத்தில் தான் கைகளை குலுக்கிக் கொள்கின்றார்கள். இறுதியாக பிரான்சில் தமிழர்கள் வாழும் பகுதியான சொய்சிலுருவா பகுதியில் ஓடும் சை நதியில் 4 உடலங்கள் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் திகில் மற்றும் அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. சில நாட்களாகவே நீரில் மூழ்கியிருந்த நிலையில் இந்த உடலங்கள் நேற்று முன்தினம் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் இப்போது இந்த உடலங்களுக்கு உரியவர்கள் மற்றும் அவர்களின் மரணத்திற்கான காரணங்கள் என்ன என்பது குறித்த விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. கண்டெடுக்கப்பட்ட உடலங்களுக்கிடையே எந்த தொடர்பும் இதுவரை நிறுவப்படவில்லை. உடலங்களும் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. எனினும் அனைத்து உடலங்களும் வயது வந்த ஆண்களாக இருக்கின்றார்கள். அவர்களில் 3 பேர் ஆப்பிரிக்க பூர்வீகத்தை கொண்டவர்களாகவும் ஒருவர் வட ஆப்பிரிக்க பூர்வீகத்தை கொண்டவராகவும் முதற்கட்ட அறிக்கையில் கூறப்படுகின்றது. இதுவரை 3 அல்லது 4 பேர் கொண்ட ஒரு குழு காணாமல் போனது குறித்து காவல்துறையிலும் எந்த பதிவுகளும் இல்லை என்பதால் இந்த சடலங்களுக்கு பின்னால் உள்ள விடயங்கள் திகிலாக உள்ளன. இந்த சடலங்கள் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்தும் இடம்பெறுகின்றன. இவை கொலைகள் செய்யப்பட்டு வீசப்பட்ட உடலங்களா அல்லது குடிபோதையில் ஆற்றில் வீழ்ந்து மரணித்தவர்களின் உடலங்களா? அதுவும் இல்லை என்றால் தற்போது பிரான்சில் நிலவும் வெப்ப அலையிலிருந்து தப்பிக்க ஆற்றில் குளிப்பதற்காக இறங்கி மரணித்தவர்களா என்ற கோணத்திலும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.